அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். கட்லட் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீலங்காவில் நோம்பு கறிக்கட்டும், அதே மாதிரி வீட்டில் ஏதாவது சின்ன ஒரு விசேஷமாக இருக்கட்டும், நம்ம எல்லாருமே செய்கிற ஒரு ஸ்நாக் தான் இந்த கட்லட். நம்ம செய்ய போகிற கட்லட்டை எப்படி ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாக வச்சுக்கலாம், அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கணும். முக்கியமாக நோன்பு காலங்களில் அதை எப்படி ஃப்ரீஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய டிப்ஸ் அண்ட் நிறைய ட்ரிக்ஸோடு தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல கட்லெட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். 400 கிராம் உருளைக்கிழங்கு மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி மீடியம் சைஸ் உள்ள 2 வெங்காயத்தை நல்லா நறுக்கி கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். எப்போவுமே நம்ம கட்லெட்டுக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாமே நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்தோம் அப்படின்னா கட்லெட்டை உருண்டை பிடிக்கும் போது அந்த ஷேப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கட்லெட்டுக்கு எடுத்திருக்கிற கருவேப்பிலை வந்து கொஞ்சம் கூடுதலாக, வளமையாக நாம் ஒரு ஃபில்லிங்ஸுக்கு எடுக்கிற கருவேப்பிலையை விட கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கிறேன். அதுக்கு ரீசன் என்னென்னா, நம்ம இன்றைக்கி செய்ய போகிற கட்லெட் வந்து மீன் கட்லெட். அதனால தான் அந்த மீன் வாசம் எதுவுமே இல்லாமல் கட்லெட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கூடுதலாக கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக இந்த கறி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சட்டி சூடாகுனதும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து கொள்ளுங்க. எப்போவுமே நம்ம கட்லெட்டுக்கு கறி தாளிக்கும் போது எந்த அளவுக்கு குறைவாக ஆயில் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைவாக சேர்த்து கொள்ளுங்க. அப்போதான் அந்த கட்லெட் வந்து அதிகமாக எண்ணெய் குடிக்காமல் அதே மாதிரி கட்லெட்டில் வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். ஸோ ஆயில் வந்து லேசாக சூடாகினதும் நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். அண்ட் அது கூடவே வதங்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துருக்கிறேன். அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. அப்படி வதங்கிட்டுன்னா அது அதிகமாக தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கட்லெட்டை கறியும் வந்து தண்ணித்தன்மையாக போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு 50% வதங்கினாலே போதும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை நம்ம எடுத்திருக்கிற மீனை வந்து நல்லா இது மாதிரி மசிச்சு அது கூட சேர்த்துக்கலாம். அண்ட் இது எல்லாத்தையுமே நம்ம லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். முக்கியமாக நம்ம டின் ஃபிஷ் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த மீன் வாசனை போகும் வரைக்கும் இது மாதிரி லேசாக வதக்கி கொள்ளுங்க. அதுக்கப்புறமா கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்குரிய மசாலா பவுடர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இதை விட அதிகமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஃபைனலாக கொஞ்சம் போல் தேசிக்காய் புளி சேர்த்துக்கொள்ளுங்க. இதுவே நீங்கள் இறைச்சி அப்படி இல்லாட்டி கோழியில் கட்லெட் செய்ய போகிறீங்க அப்படின்னா இது மாதிரி தேசிக்காய் புளி தேவையில்லை. நீங்கள் மீன் சேர்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் போல் தேசிக்காய் புளி விட்டுக்கொள்ளுங்க. அதை கறியோட டேஸ்ட்டாக இருக்கட்டும், அதோட வாசமாக இருக்கட்டும், அல்டிமேட்டாக இருக்கும். அண்ட் முக்கியமாக நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நம்ம செய்கிற ஃபில்லிங்ஸில் எந்த ஒரு ஆயில் தன்மையும் இல்லாமல் அதே மாதிரி தண்ணி தன்மையும் இல்லாத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அப்போதான் நம்ம செய்ய போகிற கட்லெட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அட்டகாசமாக இருக்கும்.
வரப்போகிற நோம்பில் உங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் உங்களோட சமையலில் அசத்தணும்னா, நீங்கள் இப்போ தான் சமையலில் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் ஆன்லைன் குக்கிங் கிளாஸ் இருக்கிறாங்க. இவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட 100 வகையான வெரைட்டி ரெசிபிஸ் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இஃப்தாருக்குரிய ரெசிபிஸ் நிறையவே இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. 4 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஆன்லைன் கிளாஸை செஞ்சுட்டே வராங்க. சரியான விளக்கத்தோட நல்ல முறையில் உங்களோட டவுட் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வைப்பாங்க. ஒரு விஷயத்தை எப்படி சொல்லி தந்தால் அது உங்களுக்கு புரியுமோ அந்த வகையில் அழகான முறையில் விளக்கங்களோட உங்களுக்கு படிச்சும் தருவாங்க. இந்த மாதம் 15ஆம் தேதி அவங்களோட 56வது பெட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே எஃபர்ட் பண்ணக்கூடிய ரீசனபிளான ப்ரைஸில் தான் இந்த கிளாஸுமே செய்கிறாங்க. அதே மாதிரி அவங்க கிட்ட படித்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸில் ஃபீட்பேக்ஸ் எல்லாமே நமக்கு அனுப்பியும் இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே பார்க்கும்போதே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அவங்க கிட்ட இந்த ஆன்லைன் கிளாஸுக்கு ஜாயின் பண்ணினா எந்த அளவுக்கு சமையலை நீங்களும் படிக்கலாம்னு. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கள கண்டெக்ட் பண்ணி இப்போவே உங்களுடைய நேமை ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளுங்கள். அடுத்ததாக வேக வச்சிருந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே துண்டு துண்டு இருக்கிற மாதிரி மசிச்சு எடுத்திருக்கிறேன். அப்போதான் நம்ம சாப்பிடும்போது இந்த உருளைக்கிழங்கெல்லாம் கடிப்படுற நேரம் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம செய்ய போகிற கட்லட் ரொம்ப நேரம் மொறுமொறுன்னு இருக்கிறதுக்காகவும் அதே மாதிரி ஒரு சொட்டு எண்ணெய் குடிக்காமலும் முக்கியமாக நம்ம பொரிக்கும் போது எந்த ஒரு வெடிப்பும் வராமல் ரொம்ப பர்ஃபெக்டான முறையில் எப்படி கட்லட் செய்யலாம் அப்படிங்கிறத இதுக்கப்புறமா ஒவ்வொரு டிப்ஸாக பார்க்கலாம். முதலாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வழமையாகவே கட்லெட் செய்யும்போது வெங்காயம் வதக்குற நேரமே அது கூடவே உருளைக்கிழங்கையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவோம். பட் அப்படி இல்லாமல் நீங்கள் இது மாதிரி தனியாக உருளைக்கிழங்கோட வதக்கின வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்திங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற கட்லெட் எண்ணெய் குடிக்காமல் முக்கியமாக வெடிக்காமல் இருக்கும். அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். அதை மறுபடியும் நம்ம இது மாதிரி கறியோடு போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஸ்டவ்வில் வர சூட்டில் பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கறியும் வந்து லேசாக தண்ணித்தன்மை ஆகிடும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக வேண்டி நீங்கள் இது மாதிரி தனித்தனியாகவே நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறமா ஒண்டா நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்ம செய்ய போகிற கட்லெட் வந்து எண்ணெய் குடிக்காமல் அதே மாதிரி சூப்பராக வெடிப்பு எதுவும் வராமல் ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக வரும். ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, இது மாதிரி கறி எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிப்போம் இல்லையா, அந்த உருண்டை பிடிக்கும் போது லூஸாக பிடிச்சிடாம கொஞ்சம் ஹார்டாக ப்ரெஸ் பண்ண மாதிரி உருண்டையை பிடிச்சி கொள்ளணும். அப்போதான் நம்ம பொரிக்கும் போது அதில் எந்த ஒரு வெடிப்புமே வராது. நிறைய பேர் சொல்லுவாங்க எவ்வளோதான் நம்ம கட்லெட் செஞ்சாலுமே பொரிக்கும் போது வெடிச்சிருது அப்படின்னு. பட் இந்த சின்ன சின்ன டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும்போது கண்டிப்பாக எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் சூப்பராக கட்லெட் செய்யலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி லேசாக உள்ளங்கையில் கொஞ்சம் ஹார்டாக ப்ரெஸ் பண்ண மாதிரியே இந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே பிடிச்சு எடுத்துக்கொள்ளுங்க.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா உருண்டைகளையும் ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அப்போது தான் எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வழமையாகவே உருண்டை பிடிச்சதுக்கு அப்புறமா முட்டையிலையோ அப்படி இல்லாட்டி மாவுலையோ பெரட்டி பிஸ்கட் தூள் பெரட்டுவோம் இல்லையா? பட் அதுக்கு முதல் இது மாதிரி ஒரு 3/4 கப் அளவில் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நம்ம செஞ்சு வச்சிருக்கிற ஒவ்வொரு உருண்டையாக இதில் முதலாவது பிரட்டி எடுக்கலாம். நிறைய பேருக்கு இந்த டிப்ஸ் தெரிஞ்சிருக்கலாம். பட் மோஸ்ட்லி கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற கட்லட் வந்து ரொம்ப நேரத்துக்கு மொறுமொறுப்பாகவே இருக்கும். அதுக்கு முதலாவது ரீசன் வந்து இது மாதிரி அவங்க உருண்டை பிடிச்சதுக்கு அப்புறமா தனியாக அது எல்லாத்தையுமே கோதுமை மாவுலையோ அப்படி இல்லாட்டி அரிசி மாவுலையோ பெரட்டினதுக்கு அப்புறம்தான் ரெண்டாவதாக கோட் பண்ணி பிஸ்கட் தூளில் போடுவாங்க. ஸோ நாமளும் செய்ய போகிற கட்லட் எல்லாத்துக்குமே இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா நம்ம கடையில் வாங்குற மாதிரியான கட்லட் நம்ம வீட்டிலே செய்யலாம். ஸோ இந்த டிப்ஸையும் மறக்காமல் நீங்கள் செய்யும்போது ஃபாலோ பண்ணி கொள்ளுங்கள். நாலாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம கட்லெட்டை வந்து பிஸ்கட் தூளில் பெரட்டுறதுக்கு முதல் இந்த கோதுமாவை கரைச்சி எடுப்போம் இல்லையா? அதுக்கு முக்கியமாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை அரிசி மாவு சேர்க்க வேண்டி வரும். நம்ம கிட்ட பச்சை அரிசி மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இடியப்பம் செய்கிற வறுக்காத அரிசி மாவு இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க. இது சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளோட கட்லெட் வந்து ரொம்ப நேரத்துக்கு மொறுமொறுப்பாக இருக்கும். பொதுவாக அரிசி மாண்டாலே அதை பொரிக்கும் போது நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் இதில் எட் பண்ணும்போது இன்னுமே அந்த கட்லெட் வந்து கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அது கூடவே கொஞ்சம் போல் உப்பு, மஞ்சள் தூள், அது மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே அரை கப் அளவு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா தண்ணி தன்மையாக இந்த மாவை வந்து கரைச்சி எடுக்கலாம். இந்த மாவோட பதம் இது மாதிரி நல்ல தண்ணி தன்மையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அப்போதான் இந்த கட்லெட் வந்து ரொம்ப தடிப்பும் இல்லாமல் நல்ல மெல்லிய பருமனோட நல்ல கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து மோஸ்ட்லி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இது மாதிரி மாவில் நல்லாவே கட்லெட்டை பெரட்டினதுக்கு அப்புறமா பிஸ்கட் தூளில் பெரட்டி எடுத்துடலாம். பட் நீங்கள் பிஸ்கட் தூளில் பெரட்டி எடுக்கும்போது 2-3 விஷயங்கள் வந்து கவனிக்க வேண்டி வரும். இது மாதிரி நம்ம பிஸ்கட் தூளை நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ண மாதிரி 2-3 தரம் நல்லா உருட்டி எடுக்கும்போது அந்த பிஸ்கட் தூள் நல்லாவே அந்த மாவோட மிக்ஸ் ஆகி நல்லா செட் ஆகி வரும். அப்போது தான் நமக்கு பொரிக்கும் போது அந்த பிஸ்கட் தூள் வந்து அந்த கட்லெட்லேயே இருக்கிற மாதிரி நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் செய்கிற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இது மாதிரி பிஸ்கட் தூளை பெரட்டினதுமே இன்னும் ஒருக்கா அதை வந்து மாவில் பெரட்டி பிஸ்கட் தூளில் பெரட்டுவோம் இல்லையா? பட் அது ஒரு நல்ல ஒரு ஸ்டெப். பட் நீங்கள் உடனே செய்யாமல் முதலாவது நாம் எடுத்திருக்கிற உருண்டை எல்லாத்தையுமே இது மாதிரி மாவில் பெரட்டி பிஸ்கட் தூளில் பெரட்டி எடுத்துடலாம்.
அஞ்சாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம பிஸ்கட் தூள் பெரட்டின ஒவ்வொரு உருண்டையும் மறுபடியும் இது மாதிரி மாவுலையும் பெரட்டி எகெயின் நம்ம பிஸ்கட் தூளையும் பெரட்டி எடுத்துடலாம். அதுக்கு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, முதல் தரமே நம்ம பிஸ்கட் தூளில் பெரட்டினதும் அதை கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் பண்ண விடுறதுனால அந்த பிஸ்கட் தூள் நல்லாவே அந்த மாவுல செட் ஆகி இருக்கும். ஸோ நம்ம பொரிக்கும் போது எந்த காரணத்தை கொண்டும் பிஸ்கட் தூள் வந்து எண்ணெயில் கலண்டு போகாது. அதனால தான் நம்ம இது மாதிரி முதல் தரம் எல்லாத்தையுமே பிஸ்கட் தூளில் பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் இன்னும் ஒருக்கா இதை வந்து பெரட்டி எடுத்துக்கிறோம். அண்ட் அதே மாதிரி நம்ம ரெண்டாவது முறை மாவில் பெரட்டும் போது மாவு வந்து கட்டி பதமாக இருந்துச்சு அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி எக்ஸ்ட்ராவாக அதோட சேர்த்து நல்லாவே அந்த மாவை வந்து தண்ணி பதமாக ஆக்கிக்கொள்ளுங்க. அப்போது தான் நம்ம இது மாதிரி பெரட்டி முடிஞ்சது கட்லெட் வந்து பொரிச்சதுக்கு அப்புறமா அதோட மேல் பகுதி நல்ல மெல்லிய பருமனோட நல்ல கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம எடுத்திருக்கிற எல்லா இந்த உருண்டைகளையும் மறுபடியும் இந்த மாவுலையும் பிஸ்கட் தூளையும் பெரட்டி ரொம்ப அழகாக எல்லா உருண்டைகளையும் செட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இது மாதிரி அந்த ஒவ்வொரு உருண்டையுமே நீங்கள் பிஸ்கட் தூளில் பெரட்டும் போதும் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் டைம் எடுத்து நல்லாவே கையால் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிங்க அப்படின்னா இது மாதிரி சூப்பராக நமக்கு கட்லெட் உருண்டைகள் எல்லாமே செஞ்சு எடுத்துடலாம். ஸோ ஃபைனலாக எல்லா கட்லெட்ஸையுமே 2 பிளேட்டுக்கு வர்ற மாதிரி எடுத்திருக்கிறேன். அதில் ஒரு பிளேட் கட்லெட்ஸ் எல்லாத்தையுமே நோம்பு காலங்களில் எப்படி ஃப்ரீஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்காக வேண்டி ஒரு பெரிய பிளேட் எடுத்திருக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் போல் பிஸ்கட் தூள் தூவிக்கலாம். இதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறமா கட்லெட்டை வந்து பிளேட்லேருந்து எடுக்கும்போது உடையாமல் வாரத்துக்கு தான் இது மாதிரி பிஸ்கட் தூள் தூவுறது. அண்ட் அதுக்கப்புறமா அதில் கட்லெட் வைக்கும்போது ஒரு கட்லெட்டுக்கும் இன்னொரு கட்லெட்டுக்கும் சின்ன இடைவெளி வர்ற மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நம்ம ஃப்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறமா பிளேட்லேருந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று உடஞ்சி போகாமலும் அதே மாதிரி பிஞ்சு போகாமலும் அந்த கட்லெட்டு ஷேப் வந்து அதே மாதிரி நமக்கு கிடைக்கிறதுக்காக தான் இது மாதிரி சின்ன இடைவெளி வச்சு எல்லாத்தையுமே இது மாதிரி வைக்கிறது. ஸோ இப்போ இந்த பிளேட்டை வந்து 1 ஹவருக்கு நான் ஃப்ரீசரில் வச்சு எடுக்க போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த பிளேட்ஸில் உள்ள எல்லா கட்லெட்ஸையுமே எப்படி ஒரு சொட்டு எண்ணெய் குடிக்காமலும் எந்த ஒரு வெடிப்பும் வராமலும் ரொம்ப அழகாக பொரிச்சு எடுக்கிறது அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம். ஆறாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இது மாதிரி ஒரு குழி உள்ள சட்டியை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒவ்வொரு கட்லெட்டும் தாண்டு பொரியிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்க. அந்த எண்ணெய் வந்து 100% நல்ல சூடாக இருக்கிற மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ளேமை குறைக்காமல் அதே ஹை ஃப்ளேமில் ஒவ்வொரு ஒரு கட்லெட்டாக நாம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் ஃப்ளேமை வந்து குறைச்சிட்டிங்க அப்படின்னா கட்லெட் வந்து அதிகமாக எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த கட்லெட்டுக்குள்ளே இருக்க கறி வந்து வேகணும்னு அவசியமே இல்லை. ஸோ அந்த மேலே இருக்கிற தோல் மட்டும் லேசாக பொரிஞ்சாலே நமக்கு போதும். ஸோ ஒரு 1 மினிட்லேயே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலராக இந்த கட்லெட்ஸ் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம சட்டியில இருந்து எடுத்துக்கலாம்.
ஏழாவது டிப்ஸ், நம்ம பொரிச்சு எடுக்கிற எல்லா கட்லெட்டையுமே இது மாதிரி ஒரு ஸ்டைனரில் தான் வச்சு எடுத்துக்கொள்ளணும். நம்ம விடுற பெரிய பிழையே நாம் பொரிச்சு எடுத்ததுமே ஒரு டிஷ்யூலையோ அப்படி இல்லாட்டி பேப்பர்லையோ தான் மோஸ்ட்லி வைப்போம். அப்படி வைக்கிறதுனால அந்த மொறுமொறுப்பு தன்மை இல்லாமல் சப்புன்னு போயிடும். பட் இதுக்கப்புறமா நீங்கள் கட்லெட் செய்யும்போது இது மாதிரி ஒரு ஸ்டைனரில் வச்சிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் எல்லாமே கீழே வடியும். அதே சமயம் எல்லா பக்கங்களாலையும் காற்று படும்போது அந்த கட்லெட் வந்து இன்னுமே மொறுமொறுப்பாக இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம பொரிக்கிற கட்லெட் வந்து நல்ல அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வரும்போது ரொம்ப அதிகமாக நீங்கள் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. கட்லெட்டுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமே அதோட கலர் தான். ஸோ பொரிக்கும் போதே லேசான கோல்டன் ப்ரௌன் கலராக வரும்போதே சட்டியில் இருந்து எடுத்துருங்க. ஏன்னா கட்லெட்டில் இருக்கிற சூடு குறையும் போதும் அந்த கலர் வந்து இன்னும் கொஞ்சம் டார்க்காக மாறும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி லேசான கோல்டன் ப்ரௌன் கலராக வரும்போதே சட்டியில் இருந்து எடுக்க பாருங்கள். இது மாதிரியே நாம் செஞ்சு வச்சிருக்கிற கட்லெட் எல்லாத்தையுமே ஒன்றொண்டா போட்டு பொரிச்சிக்கலாம். அதே மாதிரி சட்டியில் கட்லெட் பொரிஞ்சிட்டு இருக்கும்போது அதிக அளவாக ஸ்பூன் வச்சு கிளற பார்க்காதீங்க. அப்படி கிளறும் போது சம்டைம் கட்லெட் வந்து உடையிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம எடுத்திருக்கிற எல்லா கட்லெட்ஸையுமே இது மாதிரி அழகாக பொரிச்சு எடுத்துடலாம். இந்த கட்லெட் செய்முறையோட ஃபைனல் டிப்ஸ், அதாவது எட்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். இது மாதிரி பொரிச்ச கட்லெட் வந்து நல்லாவே சூடு தணியும் வரைக்கும் ஒரு பெரிய ஸ்டைனர்லேயே வச்சுக்கொள்ளுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஆயில் எல்லாமே கீழே வடிஞ்சு வரும். அதே மாதிரி முன்ன சொன்ன மாதிரி எல்லா பக்கங்களாலையும் அதுக்கு காற்று படும்போது மொறுமொறுப்பு தன்மை வந்து இன்னும் அதிகமாகவே இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பிளேட்லேயோ அப்படி இல்லாட்டி டிஷ்யூலேயோ பேப்பர்லேயோ வைக்காமல் இது மாதிரி ஸ்டைனரில் வைங்க. முக்கியமாக சூடு தணியும் வரைக்கும் மூடாமல் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்ததாக நம்ம ஃப்ரீசரில் வச்சுருந்த கட்லெட்ஸ் எல்லாத்தையுமே எப்படி ஸ்டோர் பண்ணலாம், அதே மாதிரி அதை எப்படி ஃப்ரை பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் அடுத்ததாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்க்கும்போதே இந்த கட்லெட்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு ஃப்ரீஸாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே விளங்கும். ஸோ இது மாதிரி கண்டெய்னர் பாக்ஸஸ் எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு பாக்ஸ்லேயுமே எந்த அளவுக்கு கட்லெட் போடலுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். அண்ட் முக்கியமாக இந்த கண்டெய்னர் பாக்ஸஸ் எல்லாத்தையுமே நல்லா க்ளோஸ் பண்ண மாதிரி ஃப்ரீசரில் வைங்க. அண்ட் ரீசெண்டாக நம்மளோட சேனலில் நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் தான், நோம்பு காலங்களில் செய்கிற ஷார்ட்டேஜ் எல்லாத்தையுமே எப்படி வந்து ஃப்ரீஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கிறேன். அண்ட் இந்த பாக்ஸஸை வந்து நம்ம 2 கிழமை 3 கிழமை வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக இதை எடுத்து பொரித்து சாப்பிடலாம். ஸோ இது மாதிரி ஃப்ரீஸ் பண்ணின கட்லெட்ஸை வந்து எப்படி ஃப்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அடுத்ததாக பார்த்துடலாம். ஸோ ஃப்ரீஸ் பண்ணின கட்லெட் எல்லாத்தையுமே ஒரு 10 நிமிஷத்துக்கு இது மாதிரி வெளியில் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ரொம்ப அதிக நேரம் வச்சிட்டிங்க அப்படின்னா அது தண்ணித்தன்மை ஆகிரும்.
அதே மாதிரி அதை பொரிக்கும் போது ஆயில் வந்து 100% சூடாகி இருக்கணும். ஆனால் கட்லெட்டை வந்து ஆயிலில் போடுற நேரம் ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேம் அதுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. இந்த வீடியோவில் நான் காட்டுறது வந்து உங்களுக்கு விளங்கிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆயில் வந்து நல்லாவே சூடாக இருக்கும்போது நம்ம கட்லெட்டை போட்டுட்டோம் அப்படின்னா அதோட மேல் பகுதி மட்டும் அழகாக பொரிஞ்சு வரும். பட் உள்ளுக்கு இருக்கிற கறி பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் ஆகின மாதிரியே தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இது மாதிரி ஃப்ளேமை வந்து நல்லாவே குறைச்சி இது போல் ஒரு கட்லெட்டாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கொள்ளுங்க. இது மாதிரி பொரிஞ்சிட்டு வரும்போது, அதாவது ஒரு 50% பொரிஞ்சிட்டு வரும்போது மறுபடியும் நம்ம ஃப்ளேமை வந்து ஹையில் மாற்றி கொள்ளலாம். நான் இந்த வீடியோவில் எக்ஸாக்டாக உங்களுக்கு காட்டுற மாதிரியே செஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா நம்ம அதிக நேரமாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சிட்டோம் அப்படின்னா சம்டைம் இந்த கட்லெட் எல்லாமே வெடிக்க பார்க்கும். அதே மாதிரி அதிகமான எண்ணெயை வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ஃப்ரீஸ் பண்ண கட்லெட் வந்து பொரிக்கும் போது ஆரம்பத்தில் லோ ஃப்ளேமில் வைங்க. பட் அதுவே வந்து 50% பொரிஞ்சு வரும்போது எகெயின் ஹை ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையுமே அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வரும் வரைக்கும் பொரித்து எடுத்துக்கொள்ளுங்க. ரீசெண்டாக நம்மளோட சேனலில் பெட்டிஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுலேயுமே நோன்பு காலங்களில் பெட்டிஸை எப்படி ஃப்ரீஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணியிருந்தேன். பட் அதில் வந்து ஃப்ரீஸ் பண்ண பெட்டிஸை எப்படி ஃப்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கையில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதே மாதிரி தான் நம்ம ஃப்ரீஸ் பண்ண கட்லெட்டை எந்த மெத்தடில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறோமோ சேம் மெத்தட் தான் பெட்டிஸுக்குமே வரும். ஸோ ஃப்ரீஸ் பண்ணின எல்லா கட்லெட்ஸையுமே பொரித்து எடுத்துட்டோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே விளங்கியிருக்கும், ஒரு கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் அதே மாதிரி ஒரு சொட்டு வெடிப்பு இல்லாமல் சூப்பராக வந்திருக்குது. ஸோ ஃப்ரீஸ் பண்ணாத கட்லெட்டுக்கும் ஃப்ரீஸ் பண்ணின கட்லெட்டுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ சொல்லி இருக்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்களும் செய்யும்போது இதே மெத்தடில் சூப்பராக உங்களுக்குமே வீட்டில் கட்லெட் செஞ்சிடலாம். கட்லெட் செய்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும். பட் இதில் சொல்லியிருக்கிற சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நிறைய பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு மட்டும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.